இந்த வீடியோவில் ragu kethuக்கள் பற்றி, அந்த ragu kethuக்கள் ஒரு ஜாதகத்தில் எந்தெந்த இடத்துல இருந்தால் எப்படி பலன் தருன்றதை ஒரு பாடலில் விளக்கியிருக்கு. அதை மட்டும் பார்ப்போம். ராகுடன் கேதிரண்டில் 4 8 5 10 சேகரம் 12 சென்மத்தில் சேர்ந்து நின்றால் வாகுதாய் பிதுர்கள் சாவாம் மனையாட்டி பூமி நாசம் பாகுசேர் மொழியினாலே பகர்ந்தனர் tamil வல்லோரே என்று சொல்லப்பட்டிருக்கு. அதாவது இதன் பொருள் என்னென்னா, ragu அல்லது kethu, ஏன்னா எப்போவுமே ராகுவும் கேதுவும் ஒன்றா இருக்காது. அதனால் ragu அல்லது கேதுன்னு தான் எடுத்துக்கணும். ஒரு ஜாதகத்தில் லக்னத்துக்கு 2ஆம் இடத்துலையோ அல்லது 4ஆம் இடத்துலையோ அல்லது 8ஆம் இடத்துலையோ அல்லது 5ஆம் இடத்துலையோ அல்லது 10ஆம் இடத்துலையோ சூரியனோட சேர்ந்து 12ஆம் இடத்துலையோ, அதுவும் ஒரு ஜென்ம ராசியாக இருந்து அதில் சேர்ந்து நின்றுச்சுன்னா, அதாவது சூரியனோட சேர்ந்து ஜென்ம ராசியில் இருக்குன்னா அன்றைக்கி அமாவாசை, அன்றைக்கு ராகுவோ அல்லது கேதுவோ இருக்குன்னா ஒருவேளை அது கிரகண நாளாக கூட இருக்கலாம். அது ஒரு சூரிய கிரகணமாகவோ அல்லது சந்திர கிரகணமாகவோ ரெண்டில் ஏதோ ஒன்றா இருக்கும். பொதுவாக பௌர்ணமி அன்னைக்கு வரக்கூடிய ஒரு கிரகணம் சந்திர கிரகணமாக இருக்கும். அமாவாசை அன்னைக்கு வரக்கூடிய கிரகணம் சூரிய கிரகணமாக இருக்கும். இதுதான் நியதி. அந்த மாதிரி ஒரு கிரகண நாளாக அமைஞ்சி அந்த மாதிரி நாளில் அந்த ஒரு ஜாதக அமைப்பு இருந்தால், அந்த மாதிரி அமைப்பில் இருந்தால் அவங்களுக்கு பிதுர்கள்னால் அதாவது வயசானவங்க, தாத்தா பாட்டி அந்த மாதிரி அவங்க மரணம் அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கான். அது மனைவிக்கு பாதிப்புகள் வர்றது, நம்மளுடைய அந்த நிலபுலன் பூமிகள் நாசமடைகிறது. அது போக இந்த மாதிரியான நெகட்டிவான ஒரு சில விஷயங்கள் தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி இனிமையான tamil மொழி கற்ற வல்லோர்கள் இந்த ஜோதிட பாடலின் மூலம் பலன்களை உரைத்திருக்கிறார்கள். இந்த பாம்பு கிரகங்கள் என்று சொல்லப்படுகின்ற ragu kethuவை பற்றிய ஒரு பலன்.